கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஸ்டெடியாக நிற்கிற அளவுக்கு அங்கே இல்லை. எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு 10 பேர் அந்த ஒரு குழி இருக்குது அந்த தெருவில் ஸ்டார்டிங்லேயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களெல்லாம். விழுந்து கொத்தோட அப்படியே சாயிறாங்க, வேணும்னே சாயிறாங்க, கழுத்தில் வச்சு கால் வச்சு மிதிக்கிறாங்க. என் பேர் ராணிங்க, மதியழகனோட ஒய்ஃப் நான். எங்கள் வீட்டுக்காரர் எப்போ வெள்ளிக்கிழமை காலையில் 4 மணிக்கு வந்தார். வந்துட்டு குளிச்சுட்டு காலையில் 6 மணிக்கு போனவர் தான். அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கல. அங்கே நடந்த கலவரத்தில் நானும் இருந்திருக்கேன். அங்கே நானும் தான் மாட்டிக்கிட்டேன். அங்கே மாட்டிட்டு என்னை அவங்க மயக்கத்தில் இருந்தனால தண்ணி தெளித்து எல்லாம் தெளிவானதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. அவர்கிட்ட நான் பேசி இது சாயந்தரம் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். சாயந்தரத்துக்கு மேலே என்னாச்சுன்னு தெரியல. அவரை வந்து கைது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி ஃபோன் பண்ணி சொல்லவும் நான் டிவி ஆன் பண்ணி பார்த்தோம், ஹெட்லைனில் மதி அழகன் கைது செய்யப்பட்டாருன்னு சொல்லி ஹெட்லைனில் போடுறாங்க. அவர் எப்படி கைது பண்ணாங்க? அவர் கைது பண்ண வீடியோ போடவே இல்லை.
இப்போ நீங்கள் அன்னைக்கு அந்த க்ரௌடில் மாட்டினீங்களா அன்னைக்கு கலந்துக்கல?
ஆமாம், ஒரே காரணம், ஜிஹெச் போனால் என்னையும் முடிச்சு விட்டுருப்பாங்க. தெளிவாக சொல்கிறேன். ஆம்புலன்ஸில் என்னை ஏற்றிருந்தாங்கன்னா அன்னைக்கே என்னோட கதை முடிச்சிருப்பாங்க. இப்போ போனவங்க எல்லாருமே ஆம்புலன்ஸில் எனக்கு நியூஸ் சொன்ன வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆம்புலன்ஸில் எனக்கு தெரிஞ்சவங்களே நிறையா பேர் உயிரோட தான் ஏற்றிருக்காங்க, மயக்கத்தில் தான் ஏற்றிருக்காங்க. ஆம்புலன்ஸில் ஏதோ பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் இவங்க கட்சி மூலியமாக ஏதோ பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இறந்துல, எல்லாம் மயக்கத்தில் தான் போயிருக்காங்க. ஆம்புலன்ஸில் ஏதோ நடந்திருக்கு. நான் போயிருந்தாலும் எனக்கு ஏதோ நடந்திருக்கும், நான் இங்கே நின்று பேசியிருக்க முடியாது.
ஓகே, இப்போ இந்த கேஸில் உங்கள் ஹஸ்பண்டை தான் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டாக சேர்த்துருக்காங்க எஃப்ஐஆரில்.
இல்லை இல்லை கிடையாது.
இல்லை, அப்படி தான் சேர்த்துருக்காங்க.
எங்கள் வீட்டுக்கார் வந்து
நீங்கள் அதுக்கு இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இன்னொன்று, நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சட்ட ரீதியாக?
இல்லை, எங்கள் வீட்டுக்கார் வந்து இதுக்கு எந்த காரணமும் இல்லை. எங்கள் வீட்டுக்கார் ஒவ்வொரு எந்த வரைக்கும் நிறைய ஃபங்க்ஷன்லாம் நடந்திருக்கு. ஒவ்வொன்றுமே பசங்களுக்கு வேலைகளை பிரித்து விடுவாங்க. இது நீ பார்த்துக்கோ, அதை நீ பார்த்துக்கோ, கொடி வைக்கிறது நீ, எல்லாத்துக்குமே வேலையை பிரித்து விடுவாங்க. இவரும் பண்ணுவார். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறவர். இதுக்கும் மக்கள் வந்துட்டு அண்ணனை பார்க்கறதுக்கு வராங்க. இவரும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லை வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்கள நம்ம கணக்கில் சேர்த்த முடியாதுல்ல. அவங்களும் வராங்க பார்க்கறதுக்கு, அண்ணாவை பார்க்கறதுக்கு. எல்லாம் விருப்பப்பட்டு வரவங்க. அவங்கள நம்ம எப்படி கணக்கில் எடுத்துக்க முடியும்? எத்தனை பேர் வராங்க? நம்ம வேறு வேறு மாவட்டத்துலேருந்து வரும்போது நம்ம எத்தனை பேர் மாவட்டத்துலேருந்து வருவாங்க, நம்ம எப்படி கணக்கு எடுத்து சொல்ல முடியும்? உங்கள் மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நம்ம போய் கேட்க முடியுங்களா? உங்கள் மாவட்டத்துலேருந்து எத்தனை பேர் வராங்க அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு கணக்கு சொல்லுங்கன்னு கேட்க முடியுங்களா? அவங்க விருப்பப்பட்டு வராங்க. இப்போ நானே விருப்பப்பட்டு தான் அண்ணாவை பார்க்கணுன்னு போயிருக்கேன்.
பண்ணுறீங்களா?
எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும். அவருக்கு ஏதோ வீடியோ, எந்த ஒரு வீடியோ கைது பண்ணிட்டேன்னு நியூஸில் வருது இல்லை. அவர் கைது பண்ண வீடியோ ஏன் போடலை டிவியில்? எப்படி கைது பண்ணீங்க? அடிச்சு இழுத்துட்டு போனீங்களா? எப்படி இழுத்துட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் எப்படி இழுத்துட்டு போனீங்க, அவருக்கு ஏதாவது ஆச்சா என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. எந்த யூனிஃபார்மும் எனக்கு பண்ணல, என்கிட்ட எதுவும் சைனும் எதுவும் வாங்கலை. இது வரைக்கும் காவல்துறையிலேருந்து எனக்கு எந்த ஒரு தகவலும் வரல. அவருக்கு என்ன ஆச்சு, அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அஜித்குமார் மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன். நான் மறியல் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காருக்காக நான் மறியல் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன்.